திடீரென அந்தர் பல்டி அடித்த டிடிவி தினகரன் மகிழ்ச்சியில் எடப்பாடி. நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு லைக் பண்ணிருங்க. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலராக நீ எப்படி மாறலாம்? நீ 4.5 ஆண்டுகள் முதலமைச்சரான பின்பு அதிமுகவிலிருந்து எங்களை எல்லாம் நீக்கி இருக்கிறாய். அது மட்டுமல்லாமல் அதிமுகவுடைய பொதுச் செயலராகவும் அதிமுகவை முழுவதும் உன்னுடைய கட்டுப்பாட்டிலே வைத்துக் கொண்டு எப்படி அதிமுகவை அடுத்த கட்டத்திற்கு நீ எடுத்துச் செல்லலாம்? அதிமுகவை வெற்றி பாதைக்கு எடுத்து செல்வதற்கு உனக்கு என்ன தகுதி இருக்கிறது என சொல்லிக் கொண்டிருந்தவர் தான் நமது டிடிவி தினகரன் அவர்கள். அதாவது டிடிவி தினகரனை பொறுத்த வரைக்கும் அதிமுக வெற்றி பெறுவது நோக்கம் கிடையாது. எடப்பாடியை மட்டும் வெற்றி பெற வைத்து விடக்கூடாது, எடப்பாடியை தோற்கடிக்க வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டிருந்தவர் தான் நமது டிடிவி தினகரன் அப்படின்னே கூட சொல்லலாம். ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி இந்த மூன்று நபர்களும் அதிமுகவில் இருக்கக்கூடிய நபர்கள். அது எடப்பாடி பழனிசாமியின் மீது எவ்வளவு வன்மங்களை கக்கி இருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்திகள்லாம் நம்ம அனைவருக்கும் தெரியும். அதாவது டிடிவி தினகரனையும் சசிகலாவையும் நீக்கியதிலே பெரும் பங்கு ஓபிஎஸ்க்கு தான் இருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். அந்த நேரத்திலே நமது டிடிவி தினகரன் ஓபிஎஸ்ஐ கன்னத்தில் அடித்து விட்டார் அப்படிங்கிற செய்திகள் கூட பரபரப்பாக பேசப்பட்டது. அதுக்கு அடுத்துதான் தர்மயுத்தம் என்பது ஆரம்பிக்கப்பட்டது. அந்த நேரத்தில் தான் சசிகலா அம்மையார் சிறைச்சாலைக்கு போறாங்க. உடனே நமது டிடிவி தினகரனையும் நமது ஓபிஎஸ், இபிஎஸ் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் வெளியேற்றாங்க. அந்த வெளியேற்றக்கூடியதிலே ஓபிஎஸ் உடைய பங்கு 90% என்பது இருந்தது அப்படிங்கிற மாதிரி செய்திகள்லாம் உங்க அனைவருக்கும் தெரியும். சரி, இந்த பிரச்சனையெல்லாம் ஒருபுறம் இருந்தாலுமே எடப்பாடி பழனிசாமி இருக்கும் வரைக்கும் அதிமுக வெற்றி பெறப் போவது கிடையாது. எடப்பாடியை முதல்வர் வேட்பாளராக நிறுத்தினால் கண்டிப்பாக அதிமுக அழிவை நோக்கித்தான் செல்லும். அதற்கு பதிலாக ஒரு சாதாரண ஒரு அடிமட்ட துணை நிப்பாட்டுங்கள், நாங்கள் கூட்டணி வைக்கிறோம் என சொல்லிக் கொண்டிருந்தவர் தான் நமது டிடிவி தினகரன் அவர்கள். ஆனால் இந்த 10 நாட்களாக டிடிவி தினகரனுடைய பேட்டி எதிலையுமே வர கிடையாது. அதாவது எந்த விதமான பேட்டிகளும் கிடையாது. சமீபத்தில் விஜய்க்கு ஆதரவாக பேசிக் கொண்டிருந்தால் தற்சமயம் விஜயின் பக்கமும் பேச்சுவார்த்தை எதுவும் கிடையாது. அதாவது பொதுவெளியிலே செய்தியாளர்கள் சந்திப்பிலே எந்த விதமான பேட்டிகளையும் கொடுக்காமல் இருக்கிறார். அதற்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு பார்த்தா அவர் என்டிஏ கூட்டணி, தேசிய ஜனநாயக கூட்டணியிலே இணைந்து விட்டார் அப்படிங்கிற செய்திகள் தான் வெளியாகி கொண்டிருக்கிறது. தேசிய ஜனநாயக கூட்டணியிலே மிக முக்கியமான அங்கமாக வைப்பது யார்? அதிமுக. அதிமுக நடத்துவது யார்? எடப்பாடி பழனிசாமி. அப்ப எடப்பாடி பழனிசாமியின் வழியிலே அந்த கூட்டணியிலே இணைந்து விட்டார். அமித்ஷாவை சந்தித்த எடப்பாடி பழனிசாமியிடம் அதாவது ஒன்று ஓபிஎஸ் இணைத்துக் கொள்ளுங்கள், இல்லைன்றால் டிடி இணைத்துக் கொள்ளுங்கள் என ஒரு வார்த்தை என்பது பேசப்பட்டிருக்கிறது. அதற்கு எடப்பாடி பழனிசாமி மறுப்பு தெரிவித்திருந்தாலும் வேற வழிகள் இல்லாமல் கூட்டணியை பலப்படுத்த வேண்டிய நோக்கிலே டிடி தினகரனை இணைத்துக் கொள்வதற்கு சம்மதம் தெரிவித்திருக்கிறார். அதாவது எடப்பாடியை முதலமைச்சராக நான் ஏற்றுக்கொள்ளவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஒற்றை காலில் என டிடி தினகரன் திடீரென அந்தர் பல்டி அடித்து எடப்பாடியை முதல்வராக ஏற்றுக்கொண்டு தற்போது என்டிஏ கூட்டணியில் இணைந்திருக்கிறாராம். வருகின்ற 23ஆம் தேதி சென்னை மதுராங்கத்தில் நடக்கக்கூடிய ஒரு கூட்டத்திலே மோடி அவர்கள் பங்கேற்கிறார். அந்த கூட்டத்திற்கு நமது டிடி தினகரனும் மேடை ஏறப்போகிறார் அப்படிங்கிற செய்திகள் இணையதளங்களிலே உலா வந்து கொண்டிருக்கிறது. அந்த நேரத்திலே அதிமுக தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளும் மோடியின் முன்பு மேடை ஏற இருக்கிறார்கள். அதிலே டிடி தினகரனும் ஏற இருக்கிறார். எடப்பாடியை முதல்வர் வேட்பாளராக ஏற்றுக்கொண்ட பின்புதான் அவருக்கு கூட்டணி என்பது ஒப்பந்தம் செய்யப்பட்டிருப்பதாக செய்திகள் என்பது வெளியாகிக் கொண்டிருக்கிறது.
பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் அதே போல் நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு நண்பா.